வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, சார் இந்த group two group two A results இது எல்லாம் ஒரே நாள்ல வருமா எப்படி அப்படின்னு. இந்த ரிசல்ட் இன்னைக்கே வந்துடும், நாளைக்கே வந்துடும், முன்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. TNPSC வந்து ஜான்வரி டுவெல் அப்போ வரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேப்பர்லயோ பத்து வதந்திகளை எதையுமே நம்பாதீங்க, சரிங்களா? TNPSC வந்து என்னைக்கு ரிசல்ட்ஸ்னு சொன்னாங்களோ மோஸ்ட்லி அன்னைக்கு தான் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு நாள் பொறுத்துட்டீங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கூடாதா? ஆக்க பொறுத்தாச்சு, ஆற பொறுங்களே. அதுக்கு முன்னாடி இப்போ ஆஸ்பிரன்ஸ்க்கு மைண்ட்ல ஓடுறது எல்லாமே சார் இந்த group two group two A இந்த ரிசல்ட்ஸ் ரெண்டுமே ஒரே நாள்ல வருமா? நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். ஸோ அதுல கொஞ்சம் டீட்டெயில்டாவே சொல்லியிருந்தேன். அதாவது நோட்டிபிகேஷன்லயே நோட்டிபிகேஷன்லயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதே மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் டு ஆஸ்பிரன்ஸ் அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்டர்வியூ நான் இன்டர்வியூ இது ரெண்டும் வச்சு ஒரே நோட்டிபிகேஷன் வந்தது அப்படின்னா அந்த இன்டர்வியூ இதெல்லாம் அந்த போஸ்டிங் எல்லாம் போட்டு முடிச்ச பின்னாடி தான் அதற்கப்புறம் தான் நான் இன்டர்வியூக்குரிய போஸ்டிங்ஸ் நடக்கும். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த இன்டர்வியூ போஸ்ட் மதிப்பெண்கள் தெரியாம தான் ரெஜிஸ்டர் நம்பர்ஸ் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெஜிஸ்டர் நம்பரை மட்டும் வச்சுதான் அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும். அவங்க இன்டர்வியூ நடக்கிற ஃபைனல் டே, கடைசி தினம் அன்னைக்கு வந்து அவங்களுடைய மெயின்ஸ் மதிப்பெண்கள் பிளஸ் இன்டர்வியூல எடுத்த மதிப்பெண்கள் அதெல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ரேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணி போடுவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கும். இதுதான் ப்ரொசீஜர். குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சது, மெயின்ஸ் முடிஞ்சது, அந்த மெயின்ஸோட ரிசல்ட்ஸ் தான் வரப்போகுது. இங்க இன்டர்வியூ அப்படிங்கிறது வந்து நாற்பது மதிப்பெண்கள். ஆனா நாற்பது மதிப்பெண்கள் யாருக்குமே போட மாட்டாங்க. அஞ்சு ஸ்லாபா வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து முப்பது, அதுக்கப்புறம் இருபத்தேழு, இருபத்தி நாலு, இருபத்தொன்னு, பதினெட்டு. உள்ள நுழைஞ்சிட்டு வந்தீங்கனாலே பதினெட்டுங்கிறது கேரண்டி. அதிகபட்ச மார்க் வந்து பாத்தீங்கன்னா முப்பது. இப்போ அக்கார்டிங் டு மெம்பர் குரூப் டூல வந்து ஓடி போஸ்ட் அப்படிங்கிறது நூத்தி அறுபத்தி ஒன்னு, நான் ஓடி வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, கிட்டத்தட்ட ஆறாயிரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து ஜனவரி டுவெல் அன்னைக்கு ரிசல்ட்ஸ் வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கும் முன்னூத்தி இருபது பிளஸ் ஓடி போஸ்ட் விட என்னைக்குமே ஒன் is to two அப்படிங்கிற அந்த ரேஷியோல தான் கூப்பிடுவாங்க. யூஸ்வலா ஒன் is to two விட கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அது கண்டிப்பாக ஆஸ்பிரன்ஸ் நிறைய பேருக்கு ஒரு டிசப்பாயின்மெண்டா இருக்கும். ஏன்னா வெறும் முன்னூத்தி இருபது பேரோட ரெஜிஸ்டர் நம்பர் மட்டும் தான் தெரியும். கண்டிப்பா நான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ரெஜிஸ்டர் நம்பர்ல வர்றாங்க தெரியுங்களா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குரூப் டூ ஓடி அல்லது குரூப் டூ வேலை கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா மத்தவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவங்களோட நிலைமை ஆறாயிரம் மட்டும் கிடையாது, எழுதுனவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் அதிகம். எப்பவுமே வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பிளஸ். ஸோ அவங்க வந்து they have to sit fingers crossed. So அவங்க வந்து அடுத்து என்ன நமக்கு வருமா, இதுல வரலையே, நம்ம அந்த லிஸ்ட்ல இருப்போமா, நம்மளுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறது தெரியாம குழப்பத்துல இருப்பாங்க. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் TNPSC ரெண்டு ரிசல்ட்ஸையும், அதாவது எல்லாரோட ரிசல்ட்ஸையும் ஒரே நேரத்துல விடணும். இது குரூப் டூ ஓட்டிக்கு இப்ப செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லாரோட பேப்பரையும் திருத்திருப்பாங்க. எல்லாரோட மதிப்பெண்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அதுல இருந்து முன்னூத்தி இருபது பேரை எடுக்க முடியும். இந்த முன்னூத்தி இருபது பேருக்கு வந்து மதிப்பெண் இல்லாம ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு மீதி உள்ளவங்களுக்கு மதிப்பெண்களோட ஆனா ரேங்கிங் போடாம இருப்பாங்க. அந்த ரேங்கிங் வந்து இப்ப போட்டிருக்க மாட்டாங்க, வெறும் மதிப்பெண். அல்லது அவங்க நினைச்சாங்க அப்படின்னா இந்த மீதி உள்ளவங்களை தவிர மீதி உள்ளவங்களுக்கு ஒரு ரேங்கிங் கொடுத்துட்டு இது வந்து ஒரு டெம்பரரி ரேங்கிங், சரிங்களா? ஸோ இந்த ரேங்கிங் வந்து அதாவது ஓடி ரிசல்ட்ஸ், ஓடியோட கவுன்சிலிங் இதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி திரும்ப ரிவைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த தப்புமே கிடையாது. ஏன்னா இவங்க டெம்பரரி ரேங்கிங் கொடுக்காம வெறுமன மதிப்பெண்கள் மட்டும் எல்லாருக்கும் கொடுத்தாங்க அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு தேவையில்லாத வேலை, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் ஆஸ்பிரன்ஸ் இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய மதிப்பெண்களை வச்சு ஓரளவு தான் சொல்ல முடியும் இல்லையா? எல்லாரையும் எக்ஸாஸ்டிவா அதுல வந்து எல்லாரையும் சேர்க்க முடியாது. அப்பவும் நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பமா இருக்கும், நமக்கு வருமா இந்த போஸ்டிங் கிடைக்குமா அப்படிங்கிறது பிரச்சனை. இன்னொரு அட்வான்டேஜ் எல்லாரோட மதிப்பெண்கள் கொடுக்கும்போது என்ன அப்படின்னா, இப்போ மத்தவங்களோட மதிப்பெண்களை வர வச்சு சில பேர் ஓட்டி போனவங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முனிசிபல் கமிஷனரை எய்ம் பண்ணியிருக்கேன். முனிசிபல் கமிஷனர் அப்படிங்கிறது நான் ஓடி போஸ்ட்ல. அப்போ அவங்களுக்கு மத்த அவங்களோட மதிப்பெண்கள் இப்போ இன்டர்வியூ முடிஞ்சோட அவங்களோட மதிப்பெண்கள் தெரிஞ்சிடும். குரூப் டூ எழுதுன மத்தவங்களோட மதிப்பெண்ணும் ஏற்கனவே கொடுத்துட்டாங்களா, நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றேன். அப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அந்த நேரத்துல அவங்க வந்து சேஃபா வந்து இன்டர்வியூ போஸ்ட் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்றதுக்கு வசதியாக இருக்கு. ஏன்னா எனக்கு அவருக்கு தெரிஞ்சிரும்ல, எனக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக எம்சி கிடைக்கும், ஏன்னா மத்தவங்களுக்கு இதை விட கம்மியா இருக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து இன்டர்வியூ போஸ்ட் எடுக்காம வருவாங்க. இன்டர்வியூ போஸ்ட்ல யாரெல்லாம் எடுத்தாங்களோ, இன்டர்வியூ போஸ்ட்ல செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து குரூப் டூ ஏ கவுன்சிலிங்க்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எனவே TNPSC நினைச்சாங்க நிறைய முறைகள்ல வந்து எல்லாரோட மதிப்பெண்களையும் ஜனவரி பனிரெண்டு அன்னைக்கோ அல்லது என்னைக்கு வந்து இந்த ரிசல்ட்ஸ் வரப்போகுதோ அன்னைக்கே வந்து எல்லாரோட மதிப்பெண்களையும் விடலாம். ஒரு டம்மி ரேங்கிங் லிஸ்ட் கூட அவங்களுக்கு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து இதெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. இந்த ரிசல்ட்ஸ் வந்து விடுறது வந்து ஒரு பெரிய எல்லாருமே ரொம்ப ஒரு ஆர்வமா பார்க்க போக முடியாது. ஏன்னா அந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி இருபது பிளஸ் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்றவங்க திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். கவுன்சிலிங் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவுன்சிலிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சிவி நடக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால அது எவ்வளவு நாள் டிலே ஆகுறது அப்படிங்கிறத பொறுத்து குறைந்தபட்சம் ஒரு மாசமாவது டிலே ஆகும் இந்த TNPSC யூஸ்வலா பண்ணக்கூடியதா இருந்தா குறைந்தபட்சம் நான் சொல்றேன். அதனால TNPSC வந்து அன்னைக்கு ரிசல்ட் சொல்ற அன்னைக்கு எல்லாரோட மதிப்பெண்களையும் சொல்றதுக்கு கன்சிடர் பண்ணணும். இதனால எந்த பிரச்சனையும் இருக்காது, தேர்வர்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இல்லைன்னா இன்னும் திரும்ப பதட்டத்துல இருப்பாங்க, இன்னும் மன உளைச்சலுக்கு தேர்வர்கள் ஆளாவாங்க. எனவே TNPSC வந்து group two group two A இந்த தேர்வு எழுதின எல்லாரோட ஆஸ்பிரன்ஸோட மார்க்ஸையும் வந்து சேம் டேல ரிலீஸ் பண்றது நல்லது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாத்தீங்கன்னா TNPSC பண்ணக்கூடிய பயங்கர ஹியூஜ் அந்த டிலே தான். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நோட்டிபிகேஷன் வந்தது. மெயின் எக்ஸாமினேஷன் வந்து ஒரு வருஷம் கழிச்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நோட்டிபிகேஷன். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு வந்து ரிசல்ட்ஸ் அது இன்னும் வரல. அதுக்கப்புறம் இவங்க எப்போ கவுன்சிலிங் முடிச்சு அதுக்கப்புறம் குரூப் டூ ஏ, அதனால ரெண்டையும் group two group two A தேர்வு எழுதின எல்லாரோட மதிப்பெண்களையும் கண்டிப்பாக ஒரே நாள்ல ரிலீஸ் பண்ணணும். இன்டர்வியூ போறவங்களுக்கு மட்டும் அவங்க மதிப்பெண்கள் தெரியாம அவங்க இன்டர்வியூ போகலாம். ஏன்னா அவர்கள்லாம் இதுல உள்ளவங்களோட இதுல இருக்கக்கூடிய தேர்வர்கள்ல அவங்க கொடுத்து வைத்தவர்கள் கிரீமி லேயர்ஸ். என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அவங்க கூடுதலாக மதிப்பெண்கள் எடுத்தவங்க, அதனாலதான் அவங்க வந்து ஊட்டிக்கு போறாங்க. அப்ப அவங்களுக்கு மதிப்பெண்கள் தெரியலன்னா பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆனா மற்றவர்களுக்கு நம்ம எங்க இருக்கோம், நம்மளோட பொசிஷன் என்ன, இதுல கிடைக்குமா, இல்லைன்னா வரக்கூடிய தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுமா அப்படிங்கறது எல்லாத்தையும் டிசைட் பண்றோம். யூஸ்ஃபுல்லா ஃபர்ஸ்ட் டைம் காணொலி பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கும், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். மற்றபடி என்ன விதமான கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீடைல்ஸ் வேணும், நேரடி வகுப்பறை வகுப்பு, ஆன்லைன் வகுப்புகள். ஆன்லைன் வகுப்புகள் நம்ம டூ தௌசண்ட் டென்ல இருந்து எடுத்துட்டு இருக்கோம், பதிமூணு வருடங்களாக. அதுக்கப்புறம் CLASS ROOM test patches, இல்ல ஆன்லைன் பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சஸ், இது எல்லாமே டிஸ்கவுண்ட் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கீழேயுமே உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டீடைல்ஸ் வேணுங்கிறவங்க nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.